தமிழக சட்டமன்றத்தில் இன்று மாநில சுயாட்சி தொடர்பான தீர்மானம் கொண்டு வர இருக்கிறார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் மாநில உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய வகையில் விரைவில் புதிய அறிவிப்பு வெளியிடுவதாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அறிவித்திருந்தார் மேலும் மாநில சுயாட்சியை உறுதி செய்து மாநில உரிமைகளை நிலைநாட்டினால்தான் தமிழினத்தை உயர்த்த முடியும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் கூறியிருந்தார் இந்த நிலையில் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வழங்க வலியுறுத்தும் வகையில் மாநில சுயாட்சி தொடர்பான தீர்மானத்தை இன்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தாக்கல் செய்யவுள்ளார் மாநில உரிமை மற்றும் அதிகாரத்தை ஒன்றிய அரசு பறித்து வரும் நிலையில் மாநில சுயாட்சி தீர்மானம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது